வணக்கம் நண்பர்களே, நம்ம ட்ரிபிள் ஆர் திரைப்படத்தில் வரக்கூடிய நட்பு அப்படிங்கிற இந்த ஒரு சாங்கை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. எல்லாருக்குமே அந்த பாடல் பிடிச்சிருக்கும். ஆனால் அந்த பாட்டில் வரக்கூடிய லிரிக்ஸுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு யாராவது நினச்சிருக்கீங்களா? ஏன்னா இந்த பாடல் முழுக்கவே அதிகமாக பேச்சு வழக்கில் இல்லாத ஒரு தமிழ் சொற்களை வச்சு தான் எழுதியிருப்பார் நம்ம மதன் கார்கி அவர்கள். ஸோ அதனாலேயே பாட்டும் பிடிச்சிருக்கும், நிறைய பேருக்கு அந்த பாட்டினுடைய லிரிக்ஸுமே தெரியும். ஆனால் அந்த லிரிக்ஸ்க்கான மீனிங் தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோவாகத்தான் இன்றைக்கி நாம் இந்த பாடலுடைய லிரிக்ஸை பிரேக் டவுன் பண்ண போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So இந்த பாடலை அந்த படத்தில் வரக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அழகாகவே எழுதியிருப்பார் நம்ம மதன் கார்கி அவர்கள். அது என்ன சுச்சுவேஷன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸாக இருக்கக்கூடிய நம்ம ram charan அவர்கள் குற்றவாளியை தேடுற மாதிரி நம்ம junior ntr தேடிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி junior ntr வந்துட்டு எக்காரணத்து கொண்டும் அந்த போலீஸ்காரங்கிட்ட மட்டும் நம்ம சிக்கிரக்கூடாதுங்கிற குறிக்கோளோட இருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய குறிக்கோளுமே வேறு வேறு மாதிரி இருக்கும், மாறுபட்ட குறிக்கோளாக இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரு வேளை நண்பர்களானால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டே. ஸோ அதனால் நம்ம மதன் கார்கி அவர்கள் இந்த பாட்டை எப்படி எழுதியிருப்பார்னா, சேரவே முடியாத ரெண்டு விஷயங்கள் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கற்பனைப்படுத்தி அந்த ஒரு பாடல் எழுதியிருப்பார். சரி வாங்க லிரிக்ஸை பிரேக் டவுன் பண்ணிடலாம்.
புலியும் அவ்வேடனும்
புலியும் அவ்வேடனும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புலியும் அந்த புலியை வேட்டையாட வந்த வேடனும் எப்பவுமே எதிரிகளாக தான் இருக்க முடியும். அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களானா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் லிரிக்ஸ். இந்த லிரிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்துலேயே கூட ஒரு சீன் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம junior ntr அவர்கள் ஒரு புலியை பிடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த இடத்துல அவர் தான் புலியை பிடிக்க வந்த வேடன். புலியும் வேடனும் வந்துட்டு நண்பர்கள் ஆகியிருப்பாங்க. இவர் அந்த புலியை பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த புலியை வளர்த்து சாப்பாடெல்லாம் கூட போடுவார். அதுக்கப்புறமா அதே புலியை வச்சு தன்னுடைய தங்கச்சியுமே காப்பாத்துறதுக்கு போற மாதிரி காட்டுவாங்க. இந்த இடத்துல புலியும் வேடனும் நண்பர்கள் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வச்சு அந்த ஒரு லிரிக்ஸை ரைட் பண்ணியிருக்காரு நம்ம மதன் கார்கி அவர்கள். அடுத்து புயலும் ஒரு ஓங்கலும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல புயல் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம எல்லாருக்குமே அர்த்தம் தெரியும். அதாவது எப்பவும் போல காத்து பலமா வீசினா அதை புயல்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஓங்கலும் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் ஓங்கி நிற்கும் இல்லையா, அதைத்தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஓங்கல் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய மலை, அதை வந்துட்டு பார்த்தோன்னா பூமியிலிருந்து ஓங்கி நிற்குது, அதை நம்ம ஓங்கல்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கடல்ல வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அலை, அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஓங்கல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறப்போ இந்த பக்கம் ஒரு புயல் வீசுது, அந்த பக்கம் ஒரு பெரிய ஓங்கல் நிற்குது, அதுக்கு ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோடு ஒன்று மோதிக்கிட்டா எப்படி இருக்கும், அவைகள் ரெண்டும் நண்பர்களானா எப்படி இருக்குங்கிற மாதிரி எழுதியிருக்காரு நம்ம மதன் கார்கி அவர்கள்.
புனலும் மடைவாயிலும்.
அடுத்து புனலும் மடை வாயிலும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல புனல் அப்படின்னா என்னன்னா, அதாவது ஒரு தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரை தான் வந்து பார்த்தீங்கன்னா புனல்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இந்த குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் புனல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
மடை வாயில் அப்படின்னா என்னன்னா, அந்த தண்ணீர் வெளியேறுவதற்கான வாயில் இருக்கு இல்லையா, அதைத்தான் மடை வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சில இடங்கள்ல கட்டையை போட்டு தண்ணியை அந்த பக்கம் போக விடாமல் பண்ணியிருப்பாங்க. சில இடத்துல, அதாவது டேம் மாதிரியான இடத்துல கேட்டெல்லாம் போட்டு மூடி இருப்பாங்க. அந்த கேட்டை ஓப்பன் பண்ணாதான் டேம் தண்ணி வெளியவே வரும். அந்த மாதிரியான பிளேசஸை தான் மடை வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீருக்கு எதிரியாக இருக்கிறது யாருன்னா அந்த மடை வாயில் தான். அந்த தண்ணியை வெளியே போக விடாமல் தடுத்து அவனுக்கு ஒரு எதிரியாக இருக்கிறது அந்த மடை வாயில் தான். ஸோ அந்த மடைவாயிலும் அந்த தண்ணீரும் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களானா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு நம்ம மதன் கார்கே அவர்கள். இதுவுமே நம்ம rajamouli அவர்களுடைய baahubali டூ திரைப்படத்தில் நம்ம baahubali வந்துட்டு அந்த மடைவாயில உடச்சி விட்டு அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றி எதிரிகளையெல்லாம் கொல்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ புனலும் மடைவாயிலும் நண்பர்கள் ஆகியிருக்காங்க. அதுவுமே rajamouli அவர்களுடைய திரைப்படத்தில் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புலமும் பெரும் பூட்கையும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ புலம் மற்றும் பூட்கை இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கான அர்த்தம் வந்துட்டு ரொம்ப நேரம் நான் தேடினேன், அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன். ஸோ புலம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த இடம், அப்புறம் நிலம், நாடு இந்த மாதிரியான அர்த்தங்களும் இருக்குது. இன்னொரு அர்த்தமுமே இருக்குது. அது என்னன்னா அறிவு, கல்வி இது போன்ற அர்த்தங்களுமே இருக்குது புலம் அப்படின்னா. அதே மாதிரி பூட்கை அப்படின்னா அதுக்கு குறிக்கோள் அல்லது கொள்கை அப்படின்னு அர்த்தமா. இன்னொரு அர்த்தம் என்னன்னா வலிமை, ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பூட்கைனா. அதாவது இந்த சரஸ்வதி சபதம் படம் பார்த்துருந்தீங்கன்னா கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு சொல்லிட்டு மூணு தெய்வங்கள் சண்டை போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதாவது கல்வி பெருசா, செல்வம் பெருசா, இல்லை வீரம் பெருசான்னு பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த கான்செப்ட் தான் அவர் இங்க தூக்கிட்டு வந்திருக்காரு. புலம் அப்படின்னா கல்வி, பூட்கை அப்படின்னா ஸ்ட்ரென்த்து, அதாவது வீரம். கல்வியா வீரமா அப்படிங்கிற மாதிரியான எதிர்சொல், அதாவது அந்த எதிரிகளை நண்பர்களா பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க.
புலரும் இருள்வானமும்.
அடுத்தது புலரும் இருள் வானமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புலரும் அப்படின்னா அதிகாலை நேரம், அதாவது விடிய காலை நேரம்னு இருக்கு இல்லையா, அதுதான் புலர் அப்படின்னு சொல்லுவாங்க. புலரும் இருள் வானமும், அதாவது இருட்டு நேரம். ஸோ இது இரவும் பகலும் வந்து ஒன்றா சேர முடியுமா, அது நட்பாக முடியுமான்னு கேட்டிருக்காங்க. நட்பாயினா நமக்கே தெரியும். ஸோ இது எல்லாமே நட்பாச்சுன்னா எப்படி இருக்கும்? அதாவது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம், இரவு பகல், வீரம், கல்வி, புயல், அப்புறம் ஒரு ஓங்கல், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நட்பாச்சுன்னா அது எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு நட்பு தான் இவங்க ரெண்டு பேர்த்துடைய நட்பு. நம்ம பீம் அண்ட் ராமுடைய நட்பு அப்படிப்பட்ட ஒரு நட்பு தான் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க.
எங்காகிலும் பார்த்தது உண்டோ, தீ நீருடன் சேர்ந்தது உண்டோ?
ஸோ இதுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எங்காகிலும் இந்த மாதிரியான ஒரு நட்பை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தீயும் நீரும் சேர்ந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
யார் யாரினை விழுங்குவர் என்பதை சொல்வாருண்டோ?
இவங்க ரெண்டு பேர்ல யாரு யாரை ஜெயிக்க போறாங்க? அதாவது எப்படியாச்சும் நம்ம பீமை பிடிச்சிடணுன்ட்டு ராம் இருக்காரு, எப்படியாச்சும் ராம் கிட்ட சிக்கிறக்கூடாதுன்னு நம்ம பீம் இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறாங்க, யார் யாரை விழுங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகா சொல்லியிருக்காருங்க.
அடுத்து கழுத்தேறிய கயிறோடு நட்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நபர் வந்துட்டு தூக்கு போட்டுக்கிறதுக்காக கயித்தை கட்டி தூக்கு போட்டு தொங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் அந்த கயிறுக்கும் நமக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நட்பு ஏற்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதாவது நம்மளுடைய எதிரியே அந்த தூக்கு கயிறு தான், அது நம்மளை கொன்னுக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் அந்த எதிரி நமக்கு நண்பனானா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கவே முடியல சுத்தமாக. அதே மாதிரி தான் கழுகும் ஒரு காலிலையும் நட்பாய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கழுகுன்னா நமக்கு தெரியும், அது கழுகு தான். ஆனால் காலிலி அப்படின்னா பாம்பு. ஸோ அந்த பாம்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கழுகு தூக்கிட்டு போய் சாப்பிடும் இல்லையா? ஆனால் அந்த கழுகும் காலிலையும் நட்பாயிருச்சுன்னா, ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து கனவும் ஒரு விழிப்புணர்வும் கரம் கூடிய கதையுண்டோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதாவது கனவு அப்படின்னா ஆழ்ந்த தூக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எப்போ எல்லாருக்கும் கனவு வரும்? ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் நாம் இருக்கிறப்ப நமக்கு கனவு வரும். அந்த கனவும் விழிப்புணர்வு, அதாவது தூங்கி முடிச்சக்கப்புறமா நாம் எந்திரிச்சிருவோம்ல, விழிச்சிருவோம், கண் விழிச்சிருவோம். ஸோ அந்த விழிப்புணர்வும் கனவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நட்பாக இருக்க முடியுமா? ஆழ்ந்த தூக்கமும் நாம் விழிச்சிருக்கிறதும் எப்படி நட்பாக முடியும்? அது நேர் எதிரான விஷயங்கள், அவை ரெண்டும் நட்பானா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. கரம் கூடிய கதை உண்டோ? அப்படி ஒரு கதையை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? நேர் எதிராக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் ஒன்றா சேர்ந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட கதை தான் இந்த ட்ரிபிள் ஆர்னு சொல்கிறாரு.
பசியாரும் பகைவனை கண்டு
பசியாரும் பகைவனை கண்டு மனமிங்கு மகிழ்வது ஏனோ. இதெல்லாம் வந்துட்டு டாப் நாச்சான ஒரு லிரிக்ஸ். அதாவது நம்ம ராம் சரணுக்கு junior ntr தான் பகைவன், junior ntr க்கு ram charan தான் பகைவன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ரொம்ப நண்பர்களாக இருக்காங்க. இவன் வந்துட்டு நல்லா சாப்பிட்டு திருப்தியாக இருக்கிறத பார்த்து அவனுக்கு வந்துட்டு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் நண்பன் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனால் அவன் தான் அவனுடைய எதிரியே கூட. அதே மாதிரி தான் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் நிம்மதியாக இருக்கிறத பார்த்து ரெண்டு பேருமே ரசிச்சுக்கிற மாதிரி காட்டுவாங்க. என்ன அழகான லிரிக்ஸ் பாருங்க.
விழியோர காணல் கண்ணீரில் பொய்யும் மெய்யாகுதோ.
விழியோர காணல் கண்ணீரில் பொய்யும் மெய்யாகுதோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது இவன் நிம்மதியாக இருக்கிறத பார்த்து அவனுக்கு ஆனந்த கண்ணீர் வருது, அவன் நிம்மதியாக இருக்கிறத பார்த்தா இவனுக்கு ஆனந்த கண்ணீர் வருது. அந்த கண்ணீர் வந்துட்டு ஒரு காணல் நீர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது காணல் நீர்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தூரத்தில் அந்த நீர் இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கிட்ட போனால் அந்த நீர் இருக்காது இல்லையா? அதே கான்செப்ட் தான். ஸோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இவங்களுடைய நட்பு இருக்க போகுது. அதுக்கப்புறம் அது காணல் நீர் மாதிரி கரைஞ்சி போக போகுது. இவங்க ரெண்டு பேருமே தேடுற ஆள் இவன் தான் அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா அவங்க எதிரிகள் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அது காணல் நீர் மாதிரி கரைஞ்சு போயிடும் அந்த நட்பு. அப்புறம் அதனால தான் பொய்யும் மெய்யாகுதோ அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸு. அதாவது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம்ல, ரெண்டு எதிரிகள் நட்பாகிறது பொய்யான ஒரு விஷயம், அது நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அது இப்போ உண்மையாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த காணல் நீர் தான். இன்னும் கொஞ்ச நாள்ல அதெல்லாம் மறைஞ்சு போக போகுது, அது வரைக்கும் அதெல்லாம் உண்மையாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
தரையில் தன் நிழலினை கொண்டு
தரையில் தன் நிழலினை கொண்டு அதை தேடி அலைவது ஏனோ. அதாவது கையிலேயே வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்யை தேண்டா தேடி அலையிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. இவர் தேடுற ஆள் தான் அவரு, அவர் தேடுற ஆள் தான் இவரு. ஆனால் அதை அவங்க தெரிஞ்சுக்காம ஒருத்தர் ஒருத்தர் தேடிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அறியாமையாலே மண்ணெங்கும் இன்பம் உண்டாகுதோ.
அறியாமையாலே மண்ணெங்கும் இன்பம் உண்டாகுதோ. அதாவது நான் தேடுற ஆள் இவன் தான் அப்படிங்கிற விஷயம் ரெண்டு பேருக்குமே தெரியாது. அதனால தான், அந்த தெரியாததுனால தான், அந்த அறியாமையினால தான் இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. தெரிஞ்சிருச்சுன்னா முட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஈரெதிர் துருவங்கள் இணையும் என்று இயற்பியல் எழுதியதோ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது துருவங்கள் அப்படின்னா காந்தம் தான். அதாவது இந்த காந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தும் நார்த்தும் ஒட்டாது, நார்த் சைடும் சவுத் சைடும் தான் ஒட்டும். ஈர் எதிர் துருவங்கள், நார்த்து சவுத்து எதிரான துருவங்கள் தான் ஒட்டும் அப்படின்னு பிசிக்ஸ் சொல்லுது, அதாவது இயற்பியல் சொல்லுது. ஒரு மேக்னெட்டுடைய நார்த் சைடும் சவுத் சைடும் தான் இணையும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிக்ஸ் சொல்லுச்சு இல்லையா, அதே மாதிரி இவங்களுமே ஈர் எதிர் திசையில தான் இருக்காங்க. இவன் நார்த்தை நோக்கி ஓடுறான்னா அவன் சவுத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். அப்படி ஈர் எதிர் திசையில இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை தான் இப்போ ஒன்றிணைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய இதயங்கள் சொல்லுதான். இவன் ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான், அந்த குறிக்கோளுக்கு எதிராக அவன் ஒரு குறிக்கோளை வச்சிருக்கான், அவங்க ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கணையும் அதன் குறி இலக்கும் உறவாடிய கதையுண்டோ. இதுவுமே சூப்பரான லிரிக்ஸ். கணை அப்படின்னா அம்புன்னு அர்த்தம். அதாவது வில்லிலிருந்து பாஞ்சு போகுது இல்லையா அம்பு, அதுதான் கணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கணையும் அது போய் சேரக்கூடிய ஒரு குறி இலக்கும், அதாவது ஒரு மாம்பழத்தை நோக்கி அந்த அம்பை விடுறோன்னு வைங்க, அந்த மாம்பழம் தான் அதனுடைய குறி இலக்கு. அந்த மாம்பழத்தை அது வந்து கட் பண்ணிடும், போய் வேகமாக போய் குத்தி அந்த மாம்பழத்தை அது கிழிச்சிரும். அப்படி இருக்கிறப்போ அந்த அம்பும் அதனுடைய குறி இலக்கும் உறவாடிய கதையுண்டோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
வழிந்தோடும் எரிமலை சாறு
வழிந்தோடும் எரிமலை சாறு கடலோடு கலந்திடும் போது வெளியேறும் ஆவி யார் கொண்ட வெற்றி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதாவது இங்கே வழிந்தோடும் எரிமலை சாறுன்னா ஃபயர். ஃபயர் வந்துட்டு யாரு? நம்ம ram charan அவர்கள். கடல் நீர் யாரு? நம்ம junior ntr அவர்கள். அந்த நீரும் நெருப்பும் சேர்றப்போ ஒரு ஆவி ஒன்று வருது இல்லையா, ஒரு எரிமலை சாறு வந்துட்டு கடல் நீரோட சேர்றப்போ ஒரு ஆவி வருது, மேலே அப்படியே ஒரு ஆவி பறக்குது. அந்த ஆவி யாரால பறக்குது? அந்த நீரால வருதா இல்லை நெருப்பால வருதா? அது யாரினுடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
கருங்காட்டை கிழித்திடுமாறு.
கருங்காட்டை கிழித்திடும் ஆறு மரவேர்கள் அரித்திடும் போது தடையாகும் பாதை யார் கொண்ட தோல்வி என்றாகுமோ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதாவது தண்ணி, காட்டு தண்ணி வந்து பார்த்தோன்னா பயங்கர ஃபோர்ஸாக அடிக்கும். அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மரத்தினுடைய வேரையெல்லாம் பிடுங்கி வீசிட்டு வந்து பார்த்தோன்னா வெறித்தனமான ஒரு வேகத்தில் வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஒரு மிகப்பெரிய மரத்தினுடைய வேரை அந்த தண்ணி தான் இருக்கும். அதனால் அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கவுந்து விழுகும். விழுகிறப்போ அந்த தண்ணி போகிறதுக்கான பாதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தடப்படுது. அந்த மரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை தடுக்குது. அங்கே தண்ணி வந்துட்டு மேற்கொண்டு போக முடியாத மாதிரி அடைச்சிக்குது அந்த மரம். அந்த தோல்வி யாருடையது? அந்த மரத்தோட தோல்வியா இல்லை அந்த தண்ணீரோட தோல்வியா? இங்கே தப்பு யார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. கேள்வியின் துணை என விடையும் சேர்ந்தே தேடலை தொடங்கியதோ அப்படிங்கிற லிரிக்ஸு. அதாவது நம்ம ராம் வந்துட்டு பீமை தான் தேடிக்கிட்டு இருப்பார். அந்த மல்லிங்கிற பொண்ணை காப்பாற்ற வந்திருக்கக்கூடிய அந்த புது ஆள் யாரு அப்படின்னு தான் தேடிக்கிட்டு இருப்பாரு. அதற்கான விடையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீம் தான். ஆனால் பீமுமே சேர்ந்து அதற்கான விடை என்ன அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே ஒரு ஆளை தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் விடையே நம்ம பீம் தான். ஒன்றிற்கும் இரண்டிற்கும் நடுவில் முடிவிலி படர்கிறதோ அப்படிங்கிற லிரிக்ஸு. இங்கே முடிவிலி அப்படின்னா இன்ஃபினிட்டி அப்படின்னு அர்த்தம். அதாவது முடிவே இல்லாதது அப்படிங்கிற அர்த்தம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒன்றுக்கு அப்புறமா வரக்கூடிய நம்பர் ரெண்டு, அவ்வளோதான். ஆனால் அந்த ஒன்றுக்கும் இரண்டிற்கும் நடுவிலேயே ஏகப்பட்ட எண்ணற்ற நம்பர், சொல்ல முடியாத அளவுக்கு முடிவே இல்லாத நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு நட்பு தான் இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய நட்பு. அதாவது ராம் அண்ட் பீம் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் முடிவே இல்லாத சொல்ல முடியாத அளவுக்கான உணர்வுகள் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து களிரும் ஒரு சிற்றெரும்பும் விளையாடிய கதையுண்டோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ இங்கே களிர் அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். சிற்றெரும்புன்னா சின்னதாக ஒரு எறும்பு. ஒரு யானையும் எறும்பும் விளையாடுறது சாத்தியமான விஷயமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லை. அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கிறதும் சாத்தியமே இல்லாத ஒன்று, ஆனாலும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராரு. சரி, ஓகே நண்பர்களே. ஸோ ட்ரிபிள் ஆர் திரைப்படத்தில் இந்த நட்பு சாங் எனக்கு ரொம்பவுமே ஃபேவரட்டான சாங் அண்ட் லிரிக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் ரொம்ப நாளாகவே இந்த ஒரு பாட்டை நான் பிரேக் டவுன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம பிரேக் டவுன் பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி வேறு எந்தெந்த சாங்ஸுக்கெல்லாம் லிரிக்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும், அதை பிரேக் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து அதையுமே நம்ம பண்ணுவோம்.